No, I was waiting for the black flag because I always come to visit Lord Shanishwara in Tirunallar, which is a part and border of your place. So that goddess flag is black. So I wanted to seek the blessings of Shanishwara, but I could not have it.
அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது, தமிழ்நாட்டுக்கு விசுவாசமா இல்லைன்னு வறுத்தெடுத்த டி.கே. சிவகுமார். அண்ணாமலைக்கு எதுவும் தெரியாது, கட்சி அவருக்கு கொடுத்த வேலையை மட்டும் செய்யறாரு, அவர் கட்சிக்கு மட்டுமே உண்மையா இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு உண்மையா இல்லைன்னு விமர்சிச்சிருக்காரு கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார். நேற்று சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்றுட்டு பெங்களூர் கிளம்புவதற்கு முன்னதா சென்னை விமான நிலையத்தில் கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ அவர்கிட்ட எந்த திட்டமும் இல்லாம நேற்றைய கூட்டம் நடந்ததா அண்ணாமலை கூறியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு பதிலளித்த அவரு, இங்கு அண்ணாமலை சொன்னது முக்கியம் இல்ல, பிரதமரும் மற்றும் நாட்டிற்கு உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறவரு இந்த நாட்டிற்கு என்ன சொன்னார்கள் என்பதுதான் முக்கியம். அண்ணாமலைக்கு எதுவுமே தெரியாது, கட்சி அவருக்கு கொடுத்த வேலையை மட்டும்தான் செய்யறாரு, அவர் கட்சிக்கு மட்டும்தான் உண்மையா இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு உண்மையா இல்ல, அவர் வேலையை செய்யட்டும்னு தெரிவிச்சிருக்காரு. மாநில சட்டசபை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தா அது குறித்து உள்ள கருத்துகள் என்ன என்ற கேள்விக்கு பதிலளித்த டி.கே. சிவகுமார், இது குறித்து ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. முதல்ல நம்மளோட ஒருங்கிணைந்த குரலை வலுவானதாக்குவோம், அதன் பிறகு அது குறித்து பேசலாம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அவரு, இங்க மாநிலத்தோட congress இருக்கிறாங்க, இது திமுக அரசு ஏற்பாடு செய்த கூட்டம், 40ல இருந்து 50 அரசியல் கட்சிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அழைச்சிருந்தார். தென்னிந்தியாவை சேர்ந்த அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டாங்க. ஒடிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களை சேர்ந்தவர்களும் கூட்டத்தில் கலந்துகிட்டாங்கன்னு தெரிவிச்சிருந்தாரு. மேலும் பேசிய அவர், தமிழக முதலமைச்சரும் எனது சகோதரருமான ஸ்டாலினுக்கு நன்றி, தொகுதி மறுவரைக்கான கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்காரு. இந்த கூட்டம் இந்திய வரலாற்றுல என்று இருக்கும், இது ஒரு நல்ல தொடக்கம். அனைவரும் ஒன்றிணைந்தது வெறும் தொடக்கம் தான். நான் கூட்டத்துல பேசினேன். இந்த விவகாரம் பற்றி விவாதித்தது நல்ல முன்னேற்றம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டா வெற்றி கிடைக்கும். இந்த கூட்டத்திற்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையால வர முடியல, 2 பேரும் வருவதற்கு தான் திட்டமிடப்பட்டிருந்தது. எம்எல்ஏவும் முதல்வரோட சட்ட ஆலோசகருமான ஒரினா என்னோட வந்திருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்த கர்நாடக IAL அதிகாரிகள் வந்திருக்காங்க. மேலும் முன்னாள் மேயர் சம்பத்தோடும் என்னோட வந்திருக்காரு. முதலமைச்சரோட முடிவுக்கு ஆதரவா இந்த கூட்டத்துல கலந்து கொண்ட தலைவர்கள் இருக்கும். மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுவரை என்பது தென் மாநிலங்கள் மீதான அரசியல் தாக்குதல். இது வடக்கு தெற்கு இடையிலான போர் கிடையாது. மாநிலங்களோட ஒன்றியம் இந்தியா என்ற தத்துவத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். மறுசீரமைப்பு நடவடிக்கை மக்களவை தொகுதி எண்ணிக்கை பற்றியது மட்டும் இல்ல, கூட்டாட்சியோட எதிர்காலம் சம்பந்தப்பட்டது.
பிரதிநிதித்துவத்திற்கு நாங்க நியாயமாக தகுதியானவங்க. எங்கள் நாட்டோட கூட்டாட்சி கட்டமைப்பை பாதுகாக்க இந்த வரலாற்று போராட்டத்துல நாங்க ஒற்றுமையா நிற்கிறோம். எங்கள் குரல்கள் நீர்த்து போகவோ, எங்கள் வளங்கள் கொள்ளையடிக்கப்படவோ, எங்கள் கலாச்சாரங்கள் அழிக்கப்படவோ நாங்க அனுமதிக்க மாட்டோம். பன்முகத்தன்மை கொண்டாடப்படும், சமத்துவம் நிலைநிறுத்தப்படும். இந்தியாவோட கூட்டாட்சியை மீட்டெடுக்க ஒன்றா போராடுவோம். ஒன்றா இணைவது ஒரு தொடக்கம், ஒன்றா விவாதிப்பது ஒரு முன்னேற்றம், ஒன்றா வேலை செய்வது வெற்றி. சனி பகவானோட நிறம் கருப்பு, அவரது கொடி கருப்பு தான். சனி பகவானோட ஆசை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன். எங்கேயும் கருப்பு கொடி பார்க்கலைன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.